அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் தியாகபாலா. நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தொடர்ந்து நம்ம ஜோதிடத்தை பற்றி நிறையா பார்த்துருக்கோம். இந்த பதிவில் நம்ம ஜோதிடத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னு சொன்னால், 9ஆம் இடத்தில் குரு இருந்தால் யோகம்னு சொல்கிறாங்களே ஒரு ஜாதகத்தில், அது உண்மையா யோகமா அப்படின்னு கேட்குறாங்க. நிறையா நிறையா என்கிட்ட கேட்டிருக்காங்க. 9ல் குரு இருந்தால் யோகம்னு சொல்கிறாங்களே, அது வந்து என்ன, எந்த அடிப்படையில்? எனக்கு 9ல் குரு இருந்து இருக்குது, இல்லை என்னுடைய நண்பருக்கு 9ல் குரு இருக்குது, இப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க. 9ஆம் இடத்தில் குரு இருந்தால் நன்மையா தீமையா அப்படின்னு பார்த்தோம்னா, 9ஆம் இடத்தில் குரு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நன்மை, கண்டிப்பாக வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட ஜாதகம். இந்த 9ஆம் இட குரு இருக்கக்கூடிய ஜாதகம் வந்து ரொம்ப அதிகமாக பார்க்க முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது மாதிரி உள்ள லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல குரு உள்ள ஜாதகம் எதுவுமே வந்து ஒரு சாதாரண நிலையில் இருக்க மாட்டாங்க. எல்லாமே உயர்ந்த நிலையில் தான் இருப்பாங்க. ஒன்றும் பொருளாதாரத்தில் மிக உயர்ந்திருப்பாங்க, இல்லைன்னா ஆன்மீக அளவில் மிக உயர்ந்திருப்பாங்க. அவங்க நல்ல கௌரவமாக இருப்பாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா கௌரவமாக இருப்பாங்க. அவங்க எங்கே போனாலும் ஒரு மதிப்பு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். லக்னாதிபதி வந்து ரொம்ப கெட்டிருந்தால் மட்டும்தான் அந்த பலன் குறையும். அதாவது வந்து லக்னாதிபதி 8, 12, 6ல் இருந்தால் கூட கொஞ்சம் ஓரளவு இந்த பலன் நல்ல பலன் கிடைக்கும். 8, 12ல் ரொம்ப நீசமாயோ இல்லை கெட்டு போய் அந்த இடங்கள்ல இருந்தால் வந்து அப்போ நான் சொல்கிறது வேணால் வந்து இல்லாமல் இருக்கலாம். இந்த குருவோட ரொம்ப அப்படியும் வந்து லேசான ஒரு மரியாதைகள் இருக்கும் அவருக்கு. இப்போ 9ஆம் இடத்துல குரு இருக்கார் அப்படின்னு சொன்னால் சில சில ஜோதிடர்கள் சொல்கிறாங்க, 9ஆம் இடத்தில் குரு இருந்தால் காரகோ பாவனாஸ்தி. ஏன்னா குரு ஆன்மீக கிரகம், தெய்வீக கிரகம், அது தெய்வீக ஸ்தானம் 9, காரகோ பாவனாஸ்தினா கண்டிப்பாக கிடையாது. சில விஷயங்களுக்கு விதிவிலக்கு இருக்குது. இப்போ ஆயுள் காரகன் சனி வந்து 8ல் இருந்துச்சுன்னாக்கா காரகோ பாவனாஸ்தி கிடையாது. அவருக்கு ஆயுள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா வேலை செய்யணும்னு சொல்லணும். அதே மாதிரி வந்து தனக்காரகன் குரு வந்து தனஸ்தானத்தில் இருக்கார் 2ஆம் இடத்துலன்னு சொன்னாக்கா அது காரகோ பாவனாஸ்தி கிடையாது. அதே மாதிரி வந்து ஆன்மீக காரகன் குரு அவர் வந்து ஆன்மீக ஸ்தானமாகிய அந்த தெய்வீக ஸ்தானமாகிய 9ல் இருக்காருன்னு சொன்னால் அதுவும் காரகோ பாவனாஸ்தி கிடையாது. இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ சுக்கிரன் 7ல் இருக்காருன்னா அது வந்து காரகோ பாவனாஸ்தி. ஏன்னா கலத்திர ஸ்தானத்தில் கலத்திரக்காரன் இருக்கார், அது காரகோ பாவனாஸ்தியில் வரும். இது மாதிரி சில காரகோ பாவனாஸ்தியில் வந்து விதிவிலக்கு இருக்குது. அதை வச்சு தான் நம்ம வந்து சரியாக கணிக்கணும். இப்போ இந்த இந்த குரு வந்து 9ல் உட்காந்துருக்காரு அப்படின்னு சொன்னால் சிலர் வந்து சொல்கிறாங்க துலாம் லக்கணத்துக்கு குரு 9ல் உட்காரக்கூடாது. ஏன்னா துலாமுக்கு வந்து 3, 6க்குரியவராக குரு வருவார். அப்போ வந்து 9ல் உட்காந்தாக்க வந்து அவர் நல்ல பலனை கொடுக்க மாட்டார்.
அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது, அது மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் ப்ராக்டிக்கல் நடைமுறையில் தான் பார்த்தா தான் தெரியும். 9ஆம் இடத்துக்கு குரு உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு சொன்னால் 9ஆம் இடத்துலேருந்து 5வது பார்வையாக லக்னத்தை பார்ப்பார். லக்னத்தை பார்த்த உடனே வந்து அவங்க வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாக ஆயிடுறாங்க. ஒரு தெய்வீக கிரகம் தெய்வீக ஸ்தானத்தில் முழு தெய்வீகத்தோட ஒரு ஜாதகத்தில் கிரக ஒரு காரகத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் கிரக காரகத்துவம் பாதி, பாவ காரகத்துவம் பாதி, அப்படி தான் வேலை செய்யும். இப்போ ஒரு லக்னம்னு வச்சுக்கோங்க, உயிர். அப்போ லக்னாதிபதியை 50% எடுத்துக்கணும். சூரியன் கிரக காரகத்தில் உயிருக்கு காரகன், அவர் 50% எடுத்துக்கணும். அப்போ குரு வந்து ஆன்மீக கிரகம், இப்போ தெய்வீக கிரகம். ஒரு ஜாதகத்தில் கிரகங்களில் வந்து ஒரு ஜாதகருக்கு வந்து குரு தான் தெய்வம். அதே மாதிரி வந்து பாவகாரகங்களில் வந்து 9ஆம் இடம் தான் தெய்வம். இப்போ 50-50%. இப்போ இந்த குரு போய் அந்த 9ல் உட்காந்துடுறாரு அப்படின்னு சொன்னால் 100% அந்த இடத்துக்கு வந்து நம்ம அந்த 9ஆம் இடத்துல 100% தெய்வீக பலம் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கணும். இதை விட வந்து குரு தெய்வீக சக்தி, அதிகமான தெய்வீக சக்தியை உடையவராக அந்த குரு கிரகம் அப்போ இருக்கும். இப்போ அந்த மாதிரி காலகட்டத்தில் அந்த மாதிரி ஒரு பலம், நல்ல ஆன்மீக ததும்பலோடு இருக்கக்கூடிய அந்த கிரகம் வந்து 5வது பார்வையாக லக்னத்தை பார்ப்பது மிக அற்புதமான ஒரு யோகம். அவங்க எப்படி இருந்தாலும் அவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க. எந்த கஷ்டம், லக்னாதிபதி பல கஷ்டமான இடங்கள்ல ஒரு கெட்ட இடங்கள்ல இருந்து லக்னாதிபதி கெட்டு போயிருந்தால் அவங்க கஷ்டப்பட்டாலும் ஏதோ ஒன்று காப்பாற்றிக்கிட்டு வருவாங்களே. இக்கட்டான சூழ்நிலையில் ஏதோ ஒன்று நீங்கள் அது மாதிரி இருக்கவங்கள பார்த்தா தெரியும். லக்னாதிபதி 8, 12 இருந்து குரு 9லேருந்து லக்னத்தை பார்க்குறவங்கள பூரா கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, நான் கடுமையான கஷ்டம், ஒரு சிக்கலில் மாட்டிட்டேன், எப்படி தான் காப்பாற்றப்பட்டேன்னு தெரியல, கடைசி கட்டத்தில் காப்பாற்றப்பட்டேன் அப்படின்னு. ஒரு 40 வயசு 45 வயசுக்கு பிறகு அவங்களுக்கே புரியும் ஏதோ ஒரு தெய்வீக சக்தி நம்மளை காப்பாற்றிட்டு வருதுன்னு. அது மாதிரி வந்து இந்த தெய்வ சக்தி காப்பாற்றும். அதே மாதிரி இப்போ லக்னாதிபதி நல்லா ஆசீர்வதிக்கப்பட்ட இடங்கள்ல இருந்துட்டார், நல்ல இடங்கள்ல இருந்துட்டார் அப்படின்னு சொன்னால், கேந்திரம் திருகோணம் அப்படி இருந்துட்டாருன்னா சூப்பராக இருக்கும். அவங்க நல்ல மரியாதையோட சமூகத்தில் நல்ல அந்தஸ்தோட பொருளாதாரத்தோட அவங்க விரும்புகிறதெல்லாம் கிடைக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் கிடைக்கும். நல்ல விஷயங்கள் என்னென்ன விரும்புகிறாங்களோ நேர்மையான விஷயங்கள் பூரா கிடைக்கும். அது மாதிரியான ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஜாதகமாக மாறி நேர்மையாக இருப்பாங்க, தூய்மையாக சுத்தமாக இருப்பாங்க. அவங்கள பார்த்தாலே ஒரு மரியாதை கொடுக்குறது மாதிரி ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க நல்ல தைரியசாலி, நல்ல விஷயங்களில் தைரியம் இருக்கும். ஏன்னா 3ஆம் இடத்தை குரு 7ஆம் பார்வையாக பார்ப்பார். நல்ல விஷயங்களில் தைரியசாலியாக இருப்பாங்க. நேர்மைக்காக போராடக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நேர்மையற்ற நபர்களை அவர்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரியான ஒரு தைரியத்தை வச்சு சம்பாதிக்க, எந்த விதமான சம்பாதிக்கிறதுன்னு இல்லை, எந்த விஷயமும் தைரியத்தை வச்சு சமாளிக்கக்கூடியவர்கள் அப்படி இருப்பாங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு 5வது இடத்தையும் குரு பார்ப்பார். இப்போ இந்த லக்னத்துக்கு 5வது இடத்த அவர் 9ஆம் இடத்துலேருந்து 9வது பார்வையாக பார்ப்பார். அப்போது 5ஆம் இடத்தை பார்க்கும்போது குரு 5ஆம் இடத்தை பார்த்தா ஏன்னா அவங்களுக்கு ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, குழந்தை சம்மந்தமாக கொஞ்சம் லேட்டாகும். ஏன்னா குரு 5 பார்க்கும்போது, அந்த புத்திரக்காரகன் புத்திரஸ்தானத்தை பார்க்கும்போது இந்த புத்திரஸ்தானத்துக்கு மட்டும் குரு வந்து காரக பாவனாஸ்தி உண்டு. அப்போ பார்வையும் கொஞ்சம் தாக்கத்தை கொடுக்கும். அப்போ குழந்தை கொஞ்சம் லேட்டாக இருக்கும். இல்லைன்னா ஃபஸ்ட்டு குழந்தை பொம்பளை பிள்ளைங்களாக இருக்கும். அது இதுதான் குழந்தை விஷயத்தில் மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். மற்றபடி வந்து அவர்கள் வந்து எல்லா விஷயங்களும் ரசனையுடைய ஒரு நல்ல விஷயங்களில் ரசனை, நல்ல எல்லாமே நல்ல விஷயங்கள். அதே மாதிரி நல்ல விஷயங்கள் கேளிக்கைன்னு சொல்கிறோம்ல, இப்போ வந்து அந்த 5ஆம் இடம் கேளிக்கை ஸ்தானம்னா இவங்களுடைய டைம் பாஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னாக்கா, பரதநாட்டியம் பார்க்குறது, சங்கீதம் கேட்குறது, இப்படி இருக்கும். இது மாதிரி நல்ல விஷயம், நல்ல மாதிரி ஆக்கப்பூர்வமான விஷயங்களில் நேரத்தை கழிப்பாங்க. அது மாதிரி அதிர்ஷ்டம், அற்புதமான அதிர்ஷ்டம் கிடைக்கும். தெய்வீக சக்தி. இவங்க வந்து ஒரு கோயிலில் போய் வேண்டுறாங்க அப்படின்னு சொன்னால், கோயிலில் போய் வழிபடுறாங்க, ஏதாவது ஒன்று ஒரு கஷ்டத்தில் ஒன்று கேட்குறாங்கன்னு சொன்னால் உடனடியாக அவங்களுக்கு கிடைக்கும். எல்லோரும் வந்து 4 தடவை 5 தடவை போய் நடக்கக்கூடிய விஷயம் அவங்க ஒரு தடவை போய் வேண்டுறதுலேயே நடந்துடும். இது மாதிரி ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஜாதகமாக தான் இருக்கும். இந்த குரு 9ல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு விசேஷம். அதனால் எந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டாலும் குரு 9ல் இருந்துச்சுன்னா அவங்க லக்னாதிபதி எங்கே இருக்காருன்னு மட்டும் பார்க்கணும். லக்னாதிபதி 6, 8, 12 இருந்தால் கஷ்டப்படுவீங்க, கஷ்டம் வரும். ஆனால் கஷ்டத்தில் திடீர்னு உங்களை தெய்வ சக்தி காப்பாற்றும் அப்படின்னு சொன்னால் ஆமாமாங்க, ஆமாம் உண்மை தான் அப்படின்னு. ஒரு 30 வயசை தாண்டினவங்களுக்கெல்லாம் அந்த அனுபவம் நல்லாவே இருக்கும். இப்போ இது மாதிரி சொல்லணும். அதே மாதிரி வந்து கேந்திர திரிகோணங்களில் வந்து லக்னாதிபதி இருந்துட்டார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட நீங்கள் தான், எப்பொழுதுமே உங்களுக்கு நல்லாயிருக்கும் காலகட்டம் அப்படிங்கிறத நம்ம தசாபுத்திகளை கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சுக்கிட்டு சொல்ல வேண்டியதுதான். அதனால் குரு 9ல் இருந்தால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜாதகம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் 100% கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.